அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். அவனின்றி ஓரணுவும் அசையாது. பிறப்பால் அனைவருமே இறைவனின் அனுகிரகம் பெற்றவர்கள். இருப்பினும் பின்வரும் ராசிகள் தெய்வ அம்சம் கொண்டவர்கள். முதலில் மேஷராசி அன்பர்கள். முருகப்பெருமானின் அம்சம் கொண்ட மேஷராசி அன்பர்கள் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராமல் உதவுவார்கள். கடகராசி அன்பர்கள் அம்பாளின் முழு அம்சம் பொருந்தியவர்கள். சக்தியின் அம்சம் என்பதால் இவர்கள் மீது சிவபெருமானின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அனைவரது கஷ்டத்தையும் புரிந்து அவர்களுக்கு உதவும் ஆற்றல் கொண்டவர்கள். கன்னிராசி என்பர்கள் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான இவர்கள் இறை வழிபாட்டில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு நன்மை செய்து இறை நாட்டத்தோடு வாழ்பவர்கள். மீனராசி அன்பர்கள் தெய்வ அம்சம் கொண்டவர்கள். இறையின் பக்தியும் ஆசியுடன் இவர்கள் தொடங்கும் அனைத்து செயல்களும் இனிதே நிறைவேறும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.